ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது 2 பேர் சாப்பிட்ற மாதிரி அளவில் நான் செய்கிறேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசியை விட நம்ம பச்சரிசியில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ வந்து அரிசி நல்லா ஊறிட்டுது. இனி இந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த அரிசியை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வேண்டிய போது ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எவ்வளோ தூரம் வந்து நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிடலாம் அந்த அரிசியை. இதேமாரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இனி இதில் வந்து தேங்காய் துருவல் சேர்க்கணும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்க்க சேர்க்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒரு சுற்று மட்டும் சுற்றுனா போதும் மிக்சியை. இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டேன் பாருங்கள். தேங்காய் இருக்கிறது அப்படியே தெரியும். லைட்டாக ஒரு சுற்று தான் சுற்றி இருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து சின்ன வெங்காயம். நான் வந்து ஒரு 5 சின்ன வெங்காயத்தை எடுத்து இது மாதிரி நைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஜீரகம், 1/4 டீஸ்பூனுக்கும் வந்து குறவாக முழு ஜீரகம் அப்படியே சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்க்கறதா இருந்தால் கூட ஒரு சின்ன பச்சை மிளகா வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு கலக்கிடலாம். நான் இன்றைக்கி வந்து சட்டியில் தான் செய்கிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் வந்து 1 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டு. எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் இதில் மாவு ஊற்றணும். மாவு வந்து ஒரு கரண்டி ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க, வேகாது, உள்ளே வேகாது இல்லைன்னா. ஒரு கரண்டி மாவு எடுத்து எதுவுமே பண்ணாண்டாம், அப்படியே வந்து மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா வேகட்டு. வெந்த பிறகு திருப்பி போட்டு அதே மாதிரி கொஞ்சம் மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். இப்போ ஒரு பக்கம் வெந்துட்டுது. நான் திருப்பி போட்டு இதே மாதிரி மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். தோசைக்கல்லில் சுடுறதா இருந்தால் தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு நடுவில் ஊற்றிட்டு மூடி வச்சு இதே மாதிரி வேக வைங்க. பரத்த ஒன்றும் தேவையில்லை. இப்போ வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டுடலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும். இந்த அப்பம் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாம்பார் கூடயோ சட்னி கூடயோ கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.